வணக்கம் தமிழ் மக்களே, இங்கே மகாராஷ்டிராவில் இருக்க ட்ரெடிஷ்னல் வெட்டிங் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என் ஃப்ரெண்டோட தம்பிக்கு தான். இங்கே பாருங்கள், அதுக்கு பந்தக்கால் நடுற அன்னைக்கு மாப்பிள்ளை வீட்டில் இந்த மாதிரி, அது வில்வ இலையா அது தெரியல எனக்கு, மாமரம் அதாவது மாங்கொத்து எல்லாம் ஒடிச்சிட்டு வந்து இப்படி நட்டு வச்சிடுறாங்க. அந்த பந்தக்கால் வச்சு முடிச்சுட்டு அது மாதிரி தான் நம்ம ஊரில் வந்து நடுறதுக்கு முன்னாடி பொட்டு வைப்போம், பந்தக்கால் பூஜை பண்ணுவோம். இவங்க என்னென்னா பந்தெல்லாம் போட்டு முடிச்சுட்டு மாப்பிள்ளைய அன்னைக்கு பொண்ணு வீட்டுக்கு அழைச்சிட்டு போக போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நாள் மதியானம்தான் இந்த பந்தக்கால் பூசை நடக்குதுங்க. இந்த பூஜையில் எல்லா சுமங்களையும் பொட்டு வச்சு முடிச்சுட்டு அப்படியே வீட்டிலையே டக்கு டக்குன்னு மாப்பிள்ளை கூட நின்று பாருங்கள், ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோம். மகாராஷ்டிராவில் நிறைய இந்த மாதிரி பச்சை வளையல் தான் போடுவாங்க. பொண்ணு வீட்டை கல்யாணம் நடக்கிறதால மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போகிறாங்க. மஞ்சள் பூசுறது தான் நலங்குன்னு சொல்கிறோம்ல, அதான் ஹல்தின்றாங்க. இங்கே மாப்பிள்ளையை வரவேற்கிறாங்க பாருங்கள். நாங்கள் போய் சேர்றதுக்கு மணி 7:30 ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு 2 மணி நேரம் ஆகுது மாப்பிள்ளை வீட்டிலேருந்து அங்கே பொண்ணு வீட்டுக்கு அவ்வளோ தூரம். அந்த இடம் பேர் ஏவலான்ற ஒரு கிராமந்தான். இங்கே பாருங்கள், மஞ்சள் நலங்கு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சொம்பில் இப்படி நூலை சுற்றுறாங்க. ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. இவங்க எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். மாப்பிள்ளைக்கு முக்கியமானவங்க மாப்பிள்ளையோட அக்கா, இவங்க பெரிய அக்கா மாப்பிள்ளை எப்படி சுற்றி வராங்க. அது மாதிரி அக்கா முறை இருக்கவங்க, அண்ணி முறை இருக்கவங்க இது மாதிரி சுற்றுவாங்களாம். இந்த மாதிரி 3 வாட்டி சுற்றி வராங்கங்க. இது இன்னொரு அக்கா மாப்பிள்ளைக்கு இப்படி உட்கார வச்சு இந்த மாதிரி தண்ணியை ஊற்றுறாங்க. அக்கா மாமா முறை இருக்கவங்க இந்த மாதிரி ஊற்றுவாங்களாம். இப்படி ஒவ்வொருத்தவங்களா ஊற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நலங்கு வைக்கிறது. இப்போ மாப்பிள்ளை இங்கே உட்கார வச்சு ஊற்றுறாங்க இல்லையா, இதில் நானும் ஊற்றினேன். ஏன்னா நானும் ஒரு அக்கா முறை அப்படிங்கிற மாதிரி வருது. மாப்பிள்ளையோட அண்ணா அண்ணி அவங்களும் இப்படி ஊற்றலாமா. இது மாதிரி ஊற்றி முடிச்சுட்டு இந்த நூலை பாருங்கள், அப்படியே இப்படி எடுக்கிறாங்க. அப்படியே அந்த நூலை எடுத்து அந்த நூலில் அந்த மஞ்சளெல்லாம் தடவிட்டு அந்த நூலை அப்படியே மாப்பிள்ளை கழுத்துலேயே போட்டுறாங்க ரெட்டையாக மடித்து. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சந்தன நலங்கு வைக்கிறாங்க. சந்தனம் மஞ்சள் கலந்ததை இப்படி பூசி விடுறாங்க. அப்படியே கால் கை முகம் எல்லா இடத்தையும் பூசணுமாங்க. இது மாதிரி மாப்பிள்ளை பொண்ணு 2 பேர்த்துக்கும் செய்வாங்க.
இங்கே பாருங்கள், நானும் அப்படியே சந்தனம் பூசணும். நம்ம இதில் அப்படி எடுத்து தொட்டு வைப்போம், இவங்க இதில் நல்லா அப்பி விடுறது, அவ்வளோதான் வித்தியாசம். இப்படி முடிச்சுட்டு வெயிட் பண்ணுறாரு. அவங்க மாமா வந்து தூக்கிட்டு போகிறாங்க. அதாவது அக்கா வீட்டுக்காரோ இல்லை மாமா முறை யார் வருதோ அவங்க வந்து இப்படி தூக்கிட்டு போகணுமா. மாப்பிள்ளை ஒல்லியாக இருந்ததால் அப்படியே தூக்கிட்டு போயிட்டாங்க. நல்லா வெயிட்டானா இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு தான் தெரியலை. சரி, அடுத்தது பாருங்கள், பொண்ணு வந்தாச்சு. பொண்ணு வீட்டை எப்படி டான்ஸ் ஆடுறாங்கன்னு பாருங்களேன். இந்த நலங்கு தட்டை எடுத்துக்கிட்டு அப்படி டான்ஸ் ஆடுறாங்க அவங்க. அவங்க இதில் இப்படி ஆடுவாங்களாம். ஆனால் மாப்பிள்ளை வீட்டு சைடு அது தெரியல அவங்களுக்கு, அது மாதிரி ஆட மாட்டோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பொண்ணு வீட்டில் இப்படி தான் செய்வோம் நாங்கன்னு அவங்க ஆடுறாங்க. எல்லாரும் ஒரே ஆட்டம் பாட்டம். குறிப்பாக இந்த விசேஷம் வந்து பொண்ணு வீட்டுக்காரவங்களால் ரொம்ப சிறப்பாக நடத்தப்படுது. மாப்பிள்ளையை விட பொண்ணுக்கு தான் முக்கியத்துவம். இப்போ மாப்பிள்ளைக்கு வச்ச மாதிரியே பொண்ணுக்கு அந்த தண்ணியை ஊற்றுறாங்க. என்னென்ன சடங்கு பண்ணாங்களோ அதேமாதிரியே அந்த சொம்பு சுற்றி நூலை வச்சுட்டு மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு அக்கா மாறு மாமா மாறு இவங்கெல்லாம் வந்து அதை செய்கிறாங்க. இந்த நூலை பாருங்கள், அப்படியே எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அதை அப்படியே டபுளாக்கி அதேமாரி பொண்ணு கழுத்தில் போட்டு விட்ருவாங்களாம். சிலவங்க இதையே மாப்பிள்ளையும் பொண்ணையும் ஒன்றா உட்கார வச்சு கூட இந்த மாதிரி செய்வாங்களாம். இப்போ பாருங்கள், இந்த நூலை சுற்றிட்டாங்களா, இதை கழுத்துலேருந்து போட்டுறாங்க அப்படியே டபுளாக. இப்படி போட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ பொண்ணு எந்திரிச்சு நின்றுடும், வெயிட் பண்ணும். எதுக்குன்னா அடுத்தது மாப்பிள்ளைக்கு சந்தனம் வச்சோம் இல்லையா, அதேமாரியே பொண்ணுக்கே வைக்கணும். ஆனால் பாருங்கள், பொண்ணு அப்படியே குண்டு கட்டாக தூக்கிட்டு போயிட்டாரு அவங்க மாமா. தூக்கிட்டு போய் அந்த தாமரை மாதிரி ஒன்று இருந்துச்சுல, அதில் உட்கார வச்சு தான் சந்தனம் வைக்கணும் அப்படின்றாங்க. அட, இதை முன்னாடியே சொல்லியிருந்தா நாங்களும் மாப்பிள்ளைக்கு அப்படி வச்சுருப்போம்ல அப்படின்னு நாங்கள் அப்போ கேட்டோம். நீங்கள் அப்படி வைக்க மாட்டீங்கன்னு நினச்சிட்டோம், நாங்கள் இதில் தான் வைப்போம். நல்லா இருக்குது கதை பாருங்க. இந்த தாமரையில் உட்கார வச்சு நிற்க வச்சு பொண்ணுக்கு அவங்க முறைகளெல்லாம் வந்து செஞ்சிட்டாங்க. இது அடுத்த நாள் காலையில் 10 மணிக்கு தாங்க ஆரம்பிக்குது கல்யாணம். நம்ம ஊர் மாதிரி முகூர்த்த தேதியெல்லாம் அவங்களுக்கு கிடையாது போல். பொண்ணு லாவணி சேரீ கட்டிட்டு வந்திருக்கு. அதாவது அந்த சேரீ ட்ராப்பிங்கை வந்து லாவணின்னு சொல்லுவாங்க. நம்மளும் அதேமாரி சேலையை கட்டிக்கிட்டு சட்டு புட்டுன்னு 4 ஃபோட்டோவை எடுத்துட்டோம். நாங்கள் கட்டலைங்க, அப்படியே ரெடிமேடாக விற்கிது, வாங்கி அதை போட்டுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். அதை போட்டுக்கிட்டு டிப்பு டாப்பாக 4-5 ஃபோட்டோவை எடுத்து முடிச்சுக்கிட்டோம். ஏன்னா மொத மொத அட்டன் பண்ண மகாராஷ்டிரா கல்யாணம் இல்லை இது. அப்போ லாவணி கட்டாமல் இருந்துட்டா எப்படி? இதுக்கப்புறம் என்ன சடங்குன்னு நீங்களே பாருங்களேன்.
இதுக்கப்புறம் பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு அவங்கவுங்க மாமா வந்து இப்படி தொட்டு அவங்க சுற்றி வராங்க. அந்த அக்னி மாதிரி வச்சுருக்காங்க இல்லையா கீழே, அதனால 3 முறை வலம் வராங்க. எல்லா சடங்குலேயும் இந்த மாமா வந்து ரொம்ப முக்கியமான பங்கு தாங்க. நம்ம தமிழ் சடங்குலேயும் சரி, இங்கே மகாராஷ்டிரியன் கல்யாணத்துலேயும் சரிங்க. மாமா இல்லாமல் எந்த வேலையும் நடக்காதுங்கிற மாதிரி தான் இருக்குது. கன்னிகாதானம் பாருங்கள், பொண்ணோட பாதத்துக்கு அப்பா அம்மா பூஜை பண்ணுறாங்க. என்னடா இதுன்னு பார்த்தா அதுதான் கன்னிகாதானம், கன்னியை நாங்கள் கொடுக்குறோன்றதுக்காக பூஜை பண்ணுறதுன்றாங்க. நம்ம இதில் பொண்ணு அம்மா அப்பாவுக்கு பண்ணும், இங்கே இப்படி பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு பொண்ணுக்கு பொட்டெல்லாம் வைக்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து திரும்பவும் அம்மாவுக்கு பொட்டு வச்சு விடணுமா, அதாவது குங்குமம் வச்சாக்கா அவங்க அம்மாவுக்கு வச்சு விடணுமா. இதுக்கு பேர் தான் கன்னிகாதானம்னு அவங்க சொல்கிறாங்க. நம்ம ஊர் பக்கமெல்லாம் பாத பூஜை, ஆனால் இங்கே இப்படி. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். எல்லாரும் வருவாங்க. ஒவ்வொரு சுமங்கலிங்கெல்லாம் வந்து கொஞ்சம் பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கெல்லாம் அந்த குங்குமத்தெல்லாம் வச்சு விட்டு வாழ்த்துவாங்க. அது கொஞ்சம் பேர் தான் வராங்க. நம்ம இது மாதிரி மேடையில் அடித்து பிடிச்சிக்கிட்டு நிறைய பேர்லாம் நிற்கிறதில்ல. பொண்ணுக்கு கொடுக்க வேண்டிய சீரெல்லாம் அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். கிராமத்தில் வரவங்களாம் பொண்ணுக்கு என்ன கொடுத்தீங்கன்னு கேட்பாங்களாம். இதெல்லாம் வேண்டான்னு சொன்னாலும் அவங்க கொண்டாந்து அடுக்கி வச்சுட்டாங்க இங்கே. இப்போ பாருங்கள், பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு தாய் மாமன் இவங்கெல்லாம் வந்து மாப்பிள்ளையை வாழ்த்துறாங்க. சிலவங்க அதிலேயே புடவையெல்லாம் வச்சு கொடுக்குறவங்களும் கொடுக்குறாங்க. நாங்களும் அப்படியே போய் பொண்ணு மாப்பிள்ளையை வாழ்த்திட்டு வந்தோம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுனாக்கா, முக்கியமாக காதை பிடிச்சிட்ருக்கார் பாருங்க, அவர் தான் பொண்ணோட அண்ணன். என் பொண்ணை எங்கள் தங்கச்சியை நல்லபடியாக வச்சு காப்பாற்றுவேன்னு சொல்லுன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அந்த காதை அவர் விடுறாரு பாருங்க. இது ஒரு சடங்காம். அதை பிடிச்சிக்கிட்டு அவர் ஏதோ கேள்வியெல்லாம் கேட்குறார். மாப்பிள்ளை விட்டதுக்கப்புறம் தான் அப்புறம் விடுறாங்க. அப்படியே பாருங்கள், அவ்வளோதாங்க, தாலி கட்டுறாங்க. எந்த மங்கள வாத்தியம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த கருப்பு மணியை எடுத்து கழுத்தில் போட்டுடுறாங்க. அதுக்கு பேர் தான் மங்கள் சூத்ரான்றாங்க தாலி கட்டுறதை. போட்டு முடிச்சாச்சு. இப்போ பொட்டு வச்சாச்சு. பொட்டு வச்சுட்டு திரும்ப ஒரு பூஜை பண்ணுறாரு. அந்த பூஜை பண்ணும்போது பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்ந்து பண்ணுவாங்க. நம்ம இதில் வந்து மாப்பிள்ளை பண்ணுறாரு, பொண்ணு அப்படி கையை பிடிச்சிட்டு இருந்தாலே சேர்ந்து பண்ணதாக அர்த்தமாம். அவ்வளோதான், பூஜை பண்ணி முடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் பாதி கல்யாணம் இருக்குதுன்றாங்க. இது பாருங்கள், பொண்ணோட அக்காவும் மாமாவும் ஒரு கோடாலி மாதிரி ஒன்று எடுத்து டம் டம்னு போகிறாங்க. அது ஒரு சடங்கு அப்படின்றாங்க. இதோ இதான் அந்த கோடாலி. இங்கே பாருங்கள், இது பொண்ணோட மாப்பிள்ளையோட அக்கா மாமா அவங்க. அதேமாரி பொண்ணு வீட்டு சைடும் போகிறாங்க. பொண்ணுக்கு அக்கா முறை ஆகிறவங்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களும் இதேமாரி பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ பாருங்கள், மாப்பிள்ளை வெயிட் பண்ணுறாரு. எதுக்குன்னா ஒரு குதிரை வரப்போகுது, அந்த குதிரை மேலே மாப்பிள்ளை வரப்போகிறார், அதுக்காக வெயிட் பண்ணு. இங்கே பாருங்கள், மியூசிக் இந்த மாதிரி லாரியில் தான் வச்சுருவாங்க, ரொம்ப சவுண்டாக இருக்கும். இப்போ குதிரை வந்து நிற்கிதா, மாப்பிள்ளை காரில் வந்து இறங்குறார். காரில் அது பக்கத்துலேருந்து தான் வந்து இறங்குறாரு. இப்போ குதிரை மேலே ஏறுறாரு.
சும்மா ரொம்ப ரெண்டு தெருவெலாம் இல்லை, அந்த கார்னர்லேருந்து அந்த மண்டபம் வரைக்கும் அந்த குதிரையில் வருவார். அதுதான் அவங்க கொடுக்குற மரியாதை. மாப்பிள்ளைக்கு குதிரையில் அழைச்சிட்டு வருவாங்களாம். நம்ம இதில் மாப்பிள்ளை ஊர்வலம் முடிஞ்சு கல்யாணம் பண்ணுவாங்க. இங்கே என்னடானா கல்யாணத்தெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தாலியை கட்டிட்டு அதுக்கப்புறம் போய் மாப்பிள்ளை வெளியேருந்து வராரு. அதுதான் வித்தியாசமாக பட்டுது எனக்கு. என்னடா எல்லாமே தலைகீழாக நடக்குதேங்கிற மாதிரி.
कम से कम लीडे की चल चल वीडियो खींचना है।
இங்கெல்லாம் இது மாதிரி கல்யாணத்தப்போ டான்ஸ் ஆடணும். டான்ஸ் ஆடாட்டி அவங்க மரியாதை தரல, டான்ஸே ஆடலை அப்படின்னு அது ஒரு குறையாகவும் சொல்லி காமிப்பாங்களாங்க. எப்படியெல்லாம் இருக்குது பாருங்கள் ஒவ்வொரு சம்பிரதாயமும். நாங்கள் ஆடினதை மட்டும்தான் நாங்கள் வீடியோ எடுத்தோம். ஆனால் பொண்ணு வீட்டுக்காரங்களும் நிறைய ஆடினாங்க. நாங்கள் மாப்பிள்ளை வீட்டு சைடுங்கிறதால இதை மட்டும் நான் வீடியோ எடுத்திருக்கேன். இது மாதிரி எல்லோரும் டான்ஸ் ஆடுவாங்கங்க. இங்கே டான்ஸ் ஆடி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மாப்பிள்ளை குதிரையிலேருந்து இறங்கி உள்ளே போவாருங்க. சிலவங்க இதையே தெரு வழியாக அப்படியே போய் அதுக்கப்புறம் மண்டபத்தை வந்து அடைவாங்க. அது மாதிரி மண்டபத்துக்கு போகிற வரைக்கும் ஆடுவாங்க. இது கொஞ்சம் பெரிய மண்டபமாக இருக்கிறதால முன்னாடியே மண்டபத்துக்கு முன்னாடியே ஆடி முடிச்சிட்டோன்னு வைங்க. இப்படி ஆடி முடித்ததுக்கப்புறமா மாப்பிள்ளை வந்துட்டாரா பாருங்கள். மாப்பிள்ளை அது கிட்டே போயிட்டார், என்ட்ரன்ஸ் கிட்ட. அப்புறம் மாப்பிள்ளைய அப்படியே குண்டு கட்டாக இறக்குறாங்க. ஏன்னா அந்த குதிரையிலேருந்து அவ்வளோ ஹைட்டில் குதிக்க முடியாதுன்றதுக்காக அதில் இறக்கி விட்டுறாங்க. மாப்பிள்ளை ஒல்லியாக இருக்கிறதால எப்படியெல்லாம் சுலபமாக இருக்குது, தூக்குறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது போல இருக்குது. அப்புறமா மாப்பிள்ளையை இறக்கி அதுக்கப்புறமா பொண்ணு வந்து நிற்கும் வாசப்படியில். அப்புறம் பொண்ணையும் மாப்பிள்ளையும் உள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. இது வந்து மாப்பிள்ளைக்கு மட்டும் இப்போ மரியாதை பண்ணுறாங்க. அவர் தானே குதிரையில் வந்தார், அதுக்காக அவருக்கு அந்த மரியாதை கொடுக்குறாங்க. இப்படி கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் பொண்ணு வந்துருச்சு. இப்போ பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்ந்தாப்புல அந்த மண்டபத்துக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகுறாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் போட்டு பட்டாசெல்லாம் கொளுத்தி நல்லா பண்ணுவாங்க. இது வந்து ஏவலா அப்படிங்கிற ஒரு கிராமங்க. நல்ல கிராமம், பசுமையான கிராமம். இந்த கிராமத்தில் பொண்ணு தான் இந்த பொண்ணு. மாப்பிள்ளை இருக்கிறது நாசிக்கு. பொண்ணு வீட்டு கல்யாணன்றதால இந்த ஊருக்கு வந்திருக்காங்க எல்லோரும். மாப்பிள்ளையும் பொண்ணு என்ட்ரன்ஸ் பண்ணி வராங்க. இப்போ வந்து மணமேடையில் ஏறுவாங்க. ஏறி இப்போ தான் மீதி கல்யாணன்றாங்க. அதான் இப்போ கொஞ்சம் சடங்கு இருக்குது, அதை தான் அவங்க அப்படி சொல்கிறாங்க.
இப்போ மணமேடைக்கு ஏறி நேற்று பண்ணாங்க இல்லையா, அதேமாரி ஒரு ஸ்க்ரீனை வச்சுட்டு அது ஏதோ சொல்கிறாங்க, அது ஏதோ மந்திரங்கள் சொல்கிறாங்க. அந்த மாதிரி சொல்லி மந்திரங்கள்லாம் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க மாலையே மாற்றுவாங்களாம். இது வரைக்கும் பொண்ணும் மாப்பிள்ளையும் கழுத்தில் மாலை போடலை, அதை கவனிச்சிங்களா நீங்கள்? இதுக்கப்புறம் தான் மாலை மாற்றணுன்றாங்க. இந்த மந்திரம் முக்கியமான ஒரு மந்திரமாம். அவங்க கல்யாணமெல்லாம் எனக்கு புதுசாக தான் இருந்தது. நான் பார்த்த இந்த கல்யாணத்தை நீங்களும் பார்ப்பீங்கன்றதுக்காக தான் இந்த வீடியோ. அவ்வளோதாங்க, எல்லா கல்யாணம் சடங்கு முடிஞ்சது. இப்போ திரும்பவும் மாமாவோட வலம் வராங்க. இதுக்கு முன்னாடி முடிச்சு போட்டிருந்தாங்க பொண்ணுடைய முந்தானியும் மாப்பிள்ளையோடைய துண்டையும், அதை அவுத்துட்டாங்க. இப்போது இந்த வலம் வந்து முடிச்சிட்டாங்க, கல்யாணம் முடிஞ்சது. அப்புறம் என்ன, சாப்பாடு தான். நம்ம ஊர் மாதிரி தலைவாழை இலையெல்லாம் கிடையாது. இங்கே இது மாதிரி பேப்பர் பிளேட்டில் இந்த மாதிரி சாப்பாடு தான். ரொம்ப சிறப்பாக இந்த கல்யாணம் முடிஞ்சது. 14 வருஷமாக மகாராஷ்டிராலேருந்து முதன் முதலாக இவ்வளோ ஃபுல் கல்யாணத்தை பார்த்தது இந்த வாட்டி தாங்க. என்னங்க, இந்த சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? அப்போ மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை இவங்களை நீங்கள் நிச்சயமாக வாழ்த்தியிருப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.